வெறும் ரெண்டே பொருள் போதும் நமக்கு. வீட்டிலையே சூப்பரான மாசா இல்லைன்னா ஃப்ரூட்டி இந்த மாதிரி டேஸ்ட்டில் இருக்கக்கூடிய ஜூஸை நம்ம வந்து ரெடி பண்ணிடலாம். சர்க்கரையும் மாம்பழமும் தான். இந்த மேங்கோ சீசன் வந்து முடியறக்குள்ளேயே நம்ம வந்து கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Hi friends, welcome to Regis Cooking Tamil. இன்றைக்கி வந்து நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா mango juice, மாசா அப்புறமா வந்துட்டு ஸ்லைஸு இந்த மாதிரி டேஸ்ட்டில் இருக்கக்கூடிய அதே மாதிரி அதே டேஸ்ட்டில் இருக்கக்கூடிய ஸ்குவாஷ் பண்ண போகிறோம். இதை வந்து ஆர்டிஎஸ்ஸாகவும் பண்ணலாம், ரெடி டூஸாகவும் பண்ணலாம். இல்லைன்னா நம்ம வந்து ஸ்குவாஷாக ரெடி பண்ணி வச்சுட்டு நமக்கு எப்போ வேணுமோ அப்போ வந்து தண்ணி மிக்ஸ் பண்ணி குடிச்சிக்கலாம். இன்றைக்கி வந்து நான் ஸ்குவாஷாக ரெடி பண்ண போகிறேன். இதுக்கு வந்து நம்ம எந்த விதமான மாம்பழம் வேணால் எடுத்துக்கலாம். நல்லா இனிப்பாக இருக்க மாம்பழமாக பார்த்து நல்லா பழுத்ததாக பார்த்து எடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். இதே மாதிரி ப்ரிப்பரேஷனில் இதே அளவுகளில் வந்து பைனாப்பிளில் பண்ணலாம். நமக்கு என்ன ஃப்ரூட்டில் வேணால் நம்ம பண்ணலாம். நான் பல்ப் இருக்கிற எந்த ஃப்ரூட்டில் வேணால் பண்ணலாம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம தோலெல்லாம் கட் பண்ணி எடுத்துகிட்டு அதோட சதை பகுதியை மட்டும் நம்ம எடுத்து வெயிட் போட்டுக்கலாம். என்ன மாம்பழம் வேணால் எடுத்துக்கலாம், எத்தனை விதமான மாம்பழம் வேணாலும் கலந்துக்கலாம். இப்போ நம்ம தோல் சீவிட்டு நம்ம வந்து பல்ப்பை மட்டும் எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு வந்துட்டேன். தண்ணி ஊற்றாமல் அரைச்சிக்கணும். இன்றைக்கி நான் எடுத்துருக்க மாம்பழம் என்னென்னு பார்த்தீங்கன்னா சேலத்து மல்கோவாவும் அப்புறம் நீல மாம்பழம், இந்த ரெண்டு தான் நான் எடுத்திருந்தேன். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் பாருங்கள் இது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அரைச்சாச்சு தண்ணி ஊற்றாமல். இதுக்கு எவ்வளோ சர்க்கரை வேணும் அப்படிங்கிறத இனிமேல்ட்டு பார்க்கலாம். இது வந்து 1 கிலோ பல்ப் இருக்குது. இன்றைக்கி நான் எடுத்துருக்க அளவுக்கு 1 கிலோ பல்ப் நான் வெயிட் பார்த்து எடுத்து வச்சுட்டேன். 1 கிலோ அளவுக்கு இருக்குது. நம்ம அடுத்து சர்க்கரையை மெஷர் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், 1 லிட்டர் அளவுக்கு தண்ணி எடுத்துருக்கிறேன். நம்ம வந்து பல்ப்பு வந்து 1 கிலோ எடுத்தோம். இதுக்கு வந்து 1 லிட்டர் அளவுக்கு தண்ணி எடுத்துருக்கிறேன். சர்க்கரை பார்த்தீங்கன்னா 1.75 கிலோ இதுக்கு தேவைப்படும். சர்க்கரை வந்து 1.75 கிலோ கண்டிப்பாக சேர்த்தா தான் நமக்கு கடையில் வாங்குற மாதிரி அந்த டேஸ்ட்டில் நமக்கு கிடைக்கும். இப்போ வந்து இதில் ஏதாவது டஸ்ட் இருந்துச்சுன்னா எடுத்துட்டு நம்ம வந்து பாகு பதத்துக்கு கொண்டு வரலாம். இதை கொஞ்சம் ரொம்ப கம்பி பதம் இல்லாட்டியும் ஓரளவுக்கு பாகு பதத்துக்கு கொண்டு வந்ததுக்கப்புறம் நம்ம அடுத்தது பார்க்கலாம். இந்த மாதிரி டஸ்ட் எதாவது இருந்ததுன்னா நம்ம எடுத்துடலாம். இந்த மாதிரி நுரை வந்துச்சுன்னா அது கூட நம்ம கழுக்கெல்லாம் சேர்ந்து வந்துடும். நம்ம அந்த நுரையெல்லாம் அப்படியே எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பாகு வந்து நல்லா கொதிச்சிருச்சு. இதில் வந்து லெமன் ஜூஸ் வேணால் ஊற்றிக்கலாம், இல்லைன்னா சிட்ரிக் ஆசிட் வந்து ஒரு 10 கிராம் அளவுக்கு இதில் சேர்த்துக்கலாம்.
அவ்வளோதான். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சிடலாம். இது ஆறுனதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கிற பல்ப்பை வந்து அது கூட சேர்க்கணும். நம்ம இதை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். இல்லை நம்ம வந்து வெளியில் வச்சு மாதக்கணக்காக யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா நமக்கு வந்து ப்ரிசர்வேட்டிவ் வந்து போடணும். அது நிறைய இருக்குது. அதனால் அதுக்கு இப்போ போக வேண்டாம். இப்போ வந்து நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த சர்க்கரை தான் இதுக்கு ப்ரிசர்வேட்டிவ், இந்த சிட்ரிக் ஆசிட். இதுக்கு பதிலாக எலுமிச்சம்பழம் வேணாலும் ஊற்றிக்கலாம். இப்போ வந்து நம்ம இதை ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து வச்சிடலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம பல்ப்பு கலந்துக்கலாம். அடிஷ்னலாக வேணும்னா மேங்கோ எசன்ஸ் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆற விட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சுகர் சிரப்பு வந்து நமக்கு நல்லா ஆறிடுச்சு. ஆறி நமக்கு ரெடியாக இருக்குது. அதே மாதிரி மேங்கோ பல்ப்பும் நமக்கு ரெடியாக இருக்குது. இதில் வந்து நம்ம சுகர் சிரப்பை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ண வேண்டியதான். இப்போ வந்து இதில் நம்ம கலர் வேணும் அப்படின்னு நினச்சோன்னா கொஞ்சமாக ஒரு 5 ml அளவுக்கு மேங்கோ எமல்ஷன். இது வந்து கலரும் கொடுக்கும், மேங்கோ ஃப்ளேவர் அந்த வாசத்தை வந்து அதிகப்படுத்தியும் கொடுக்கும். இது வேணுன்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா விட்டுடலாம். இப்போ வந்து சுகர் சிரப்பை வந்து நம்ம ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அவ்வளோதான் பாருங்கள், நம்முடைய ஹோம்மேட் மாசா ரெடி ஆயிடுச்சு. நான் வந்து வடிகட்டி எடுத்துக்கிட்டேன். சுகர் சிரப்பில் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு வடிகட்டி எடுத்தாச்சு. இப்போ இதை வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். நமக்கு இது ஒரு மாதம் வரைக்கும் இது அப்படி கெட்டு போகாமல் அப்படியே இருக்கும். நம்ம வந்து ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு இந்த சிரப்பு ஊற்றணும் அப்படின்னா ஒரு 3/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு பரிமாறினா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.